ஹலோ வியூவர்ஸ், நம்ம வியூவர்ஸில் ஒருத்தவங்க திருவையாறு அசோகா அல்வா ட்ரை பண்ண சொல்லியிருந்தாங்க. ஸோ நம்மளும் அங்கே தான் வந்திருக்கோம். நாங்கள் திருவையாறு வந்திருக்கோம். அங்கே ஆண்டவர் அசோகா அல்வா 50 இயர்ஸாக ரொம்ப ஃபேமஸ். ஸோ அங்கே தான் நம்ம வந்து இப்போ பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். அந்த கடையில் ஃபேமஸான அசோகா அல்வா ஹாஃப் கேஜி வாங்கியிருக்கோம். அப்புறமேலுக்கு கடல பக்கடாவும் வாங்கியிருந்தோம் காரத்துக்காக. இது போகிற வழியிலே சாப்பிட்டு போகலான்னு சொல்லிட்டு கார்லேயே பிரித்து நாங்கள் எல்லாருமே ஷேர் பண்ணி சாப்பிட்டுட்டு இருந்தோம். வீட்டுக்கு போயிட்டு அல்வா பிரிச்சுட்டு நாங்கள் காமிக்கிறோம். இங்கே வந்து 50 இயர்ஸாக இந்த கடை இருக்குது. நாங்கள் எப்போ திருவையாறு வந்தாலுமே வாங்கி சாப்பிடுவோம். பட் வந்து நான் வீடியோ பெருசாக போட்டதில்லை. ஒரு சப்ஸ்கிரைபர் இப்போ கேட்டாங்கங்கிறதுக்காகவே சரி இதை வீடியோ எடுத்து போடலான்னு சொல்லிட்டு இப்போ ஓப்பன் பண்ணிகிட்ருக்கோம். வாங்க பார்ப்போம். ஆக்சுவலாக நம்ம வந்து 2 1/4 கிலோ பாக்கெட்டாக வாங்கியிருந்தோம். ஃபஸ்ட்டு ஒரு 1/4 கிலோ பாக்கெட் சாப்பிட்டாச்சு. செகண்ட் 1/4 கிலோ பாக்கெட் தான் இது. இது 1/4 கிலோ அளவு தான். ஆக்சுவலாக அசோகா அல்வா வந்து நம்மளுக்கு வந்து பைத்தம்பருப்பில் செய்வாங்க. ஸோ ரொம்ப ஹெல்தி தான். இந்த கடையில் இன்னும் டேஸ்டியாகவும் இருக்கும். உங்களுக்கு யாருக்கெல்லாம் அசோகா அல்வா, அதுவும் திருவையாறு அசோகா அல்வா பிடிக்குமோ கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.